இப்போ நம்ம சிம்பிளாக டேஸ்ட்டாகவும் குயிக்காகவும் எப்படி ஒரு பருப்பு குழம்பு எப்படி செய்ய போகிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு கிளாஸ் பருப்பை வந்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். நான் இந்த கிளாஸில் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பருப்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஏன்னா எண்ணெய் சேர்த்தோம்னா பருப்பு வந்து நல்லா மலர்ந்து வெந்து வரும். நமக்கு தண்ணி பருப்பு தண்ணி வந்து விசிலுக்கு மேலே வராது. அதனால் நம்ம இது பண்ணிருக்கோம். நம்ம குக்கர் மூடி போட்டு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்மளுடைய பருப்பு வந்து நல்லா குழைய வந்திருக்கு. இப்போ நம்ம இதில் ஒரு மத்தில் கடைஞ்சிக்கலாம். இப்போ நான் குக்கர் வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாச்சு. நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்ச உடனே இப்போ நான் ஒரு 2 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு பொரிஞ்சிருக்கு. இப்போ நான் ஒரு கொஞ்சம் பூண்டு வந்து ஒன்றும் பாதியாக இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டுடைய வாசம் வந்து சூப்பராக வந்துட்டுருக்கு. இப்போ இதில் நம்ம ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட 2 பச்சை மிளகாவை கீறி போட்டிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட நான் 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். பருப்பு குழம்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ முக்கியமானது பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து பேச்சுலரும் கூட சூப்பராக செய்யலாம். ஏன்னா இதில் தக்காளி, மிளகாத்தூள், சாம்பார் தூள் எதுவும் கிடையாது. சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. நம்ம கரைஞ்சி வச்ச பருப்பு இதை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு குழம்பு இன்னும் கொஞ்சம் திக்காகணும். கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கலாம். இது நம்ம குழம்பு வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ இதில் நீங்கள் புதிய கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். இதில் வந்து நம்ம தக்காளி இல்லாத சேர்த்துருக்கோம். என் சின்ன பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவனுக்கு தக்காளினாலே பிடிக்காது. நான் இன்றைக்கி தக்காளி இல்லாத இந்த பருப்பு குழம்பு வச்சுருக்கேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.